வணக்கம். வரலாற்றில் புகழ்மிக்க மாமன்னன் மைசூர் புலி என்று அழைக்கப்பட்ட திப்பு சுல்தானுடைய அவருடைய சமாதிக்கு தான் நம்ம தற்போது நம்ம வந்துட்டு இருக்கோம். அதுதான் மிகப்பெரிய நுழைவு வாயில் நம்ம தற்போது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது எங்க இருக்குன்னா கர்நாடகா மாநிலத்துல மாண்டியா மாவட்டம் ஸ்ரீரங்கப்ப பட்டணத்துல அருகில திரிவேணி சங்கமம் என்ற ஒரு இடத்துல தான் இருக்கு. இப்ப பிரம்மாண்டமான முறையில அவருடைய சமாதி வந்து அமைக்கப்பட்டுள்ளது. அந்த உடைய சமாதி நுழைவு வாயில தான் நம்ம தற்போது போயிட்டு இருக்கோம். அது நுழைவு வாயிலே பார்க்கும்போது அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான முறையில அந்த வச்சிருக்காங்க. இந்த மாமரங்களுடைய வயசு பாத்தீங்கன்னா அப்பயே தற்போது அந்த காலத்துல வச்சிருக்காங்க. சுமார் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாமரங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். சுத்தியும் அற்புதமான முறையில கார்டன் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த காலத்திலே பாருங்க, ஒவ்வொரு அந்த நுழைவு வாயில் கட்டிடத்தை நீங்க பார்க்கும்போது அவ்வளவு ஒரு ஆட்சி வந்து அவ்வளவு ஒரு அற்புதமாகவும் கட்டட தொழில்நுட்பத்திற்கு பெயர் போன திப்பு சுல்தான் மா மாமன்னர்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி புகழ்மிக்க அந்த வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுக்குள்ள நம்ம போய் பார்க்கும்போது சமாதியில திப்பு சுல்தானுடைய சமாதி, அவருடைய தந்தை ஹைதர் அலி, அவருடைய தாயார் பாத்திமா, அவங்க மூணு பேருடைய தொடர்ந்து அந்த சமாதியை அடக்கம் பண்ணியிருப்பாங்க. அது வந்து பின்வரும் வீடியோவில் நீங்க பாருங்க. தற்போது அது கார்டனை வந்து பார்க்கும்போது மிகவும் அற்புதமான முறையில இருக்கு. திப்பு சுல்தான் மன்னர் பார்க்கும்போது அவர் பிறப்பு வந்து நவம்பர் இருபது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாவதுல பிறந்தார். சுமார் பதினெட்டாம் நூற்றாண்டு தான் அவர் மாமன்னர் வந்து பிறந்தார். அந்த பிறப்புக்கு பிறப்பு வந்து மிக ஒரு சிரம ஹைதர் அலிக்கு இரண்டாவது மகனாக அவர் பிறந்து மிகப்பெரிய ஒரு போர் வீரனாகவும் அவர் ஒரு போர் போர் வந்து அற்புதமான முறையில வடிவமைப்பார். அவருடைய உற்றார் உறவினர்களுடைய சமாதி தான் நீங்க சுற்றி நீங்க அதை பார்த்துட்டு இருக்கீங்க. அதுல ஒவ்வொரு சமாதியும் அவ்வளவு ஒரு பாருங்க, அவருடைய உறவினர்களை தான் அது சுத்தி அமைக்கப்பட்டுள்ளது அவருடைய சமாதி. அவ்வளவு ஒரு அற்புதமான முறையில அந்த கட்டடக்கலை வந்து அமைக்கப்பட்டுள்ளது. அவருடைய உள்ள வந்து சமாதிக்கு தான் தற்போது நம்ம உள்ள பார்க்கறதுக்காக உள்ள சென்றிருக்கோம். பாருங்க, அவருடைய நுழைவு வாயில் தான், அந்த சமாதிக்கு உள்ள நுழைவு வாயில் தான் நம்ம பார்த்துக்கோம். அது வந்து பார்த்துக்கும்போது பாரு, கற்களாலையும் தேக்கு மரத்தாலையும் இது வடிவமைக்கப்பட்டிருக்குது. அவ்வளவு ஒரு அற்புதமான முறையில வந்து தான் இந்த கட்டட கலைகள் வந்து பார்க்கும்போது அவ்வளவு தொழில்நுட்பத்தோடவும் இந்த இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பம். ஆனா அந்த காலத்திலேயே பாருங்க, அவ்வளவு ஒரு அற்புதமான முறையில வந்து கட்டடக்கலை வச்சிருக்காங்க. அந்த காட்சியை தான் தற்போது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, அதனுடைய நுழைவு வாயில தான் உள்ள ஆஹ் திப்பு சுல்தான் சமாதியை நம்ம தற்போது நம்ம பார்த்துட்டு இருக்க போறோம். அவ்வளவு ஒரு அற்புதமான முறையில அந்த கதவு வந்து அமைக்கப்பட்டது. அந்த கல் தூண்கள் வந்து பார்க்கும்போது அவ்வளவு கலை நுணு நுணுக்கத்தோட இருக்கு.
மாமன்னன் வாழ்ந்த காலத்திலேயே மிகப்பெரிய ஒரு பெயர் போன போனவர் தான். பாரு, இப்போ என்ட்ரன்ஸில் அது வந்து இப்போ ஹைதர் அலி தான் சென்டரில் இருக்குது. இந்த முதல்ல என்ட்ரன்ஸில் நம்ம பார்த்தது திப்பு சுல்தான் மாமன்னன் திப்பு சுல்தான் அதனால அவருடைய சமாதி. அடுத்தது ஹைதர் அலி இதுங்க. இது லாஸ்ட் இருக்கிற பாத்திமா அவருடைய தாயார். இதோட சமாதி வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு புலித்தோலுடைய வர்ணங்களில் தான் அது அமைக்கப்பட்டிருக்குது. ஏன்னா இவர் மைசூர் புலி என்று அழைக்கப்பட்டிருக்கு. அதோடைய ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் இருபது மீட்டர் வந்து இருக்கும் அந்த சமாதிக்கு மேலே. அவ்வளோ என்ன அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அதை வந்து கலரை வந்து தீட்டப்படல. அன்னைக்கு என்ன கலர் அடிச்சாங்களோ அதே கலரை தான் இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அது அப்படியே இருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு சேதாரம் இல்லாத அற்புதமான முறையில இருக்கு. அந்த காலத்தினுடைய தொழில்நுட்பமே நுட்பம்தான்றதுக்கு இது ஒரு பெயர் போனது. அவர் வந்து பார்க்கும்போது திப்பு சுல்தான் மா மாமன்னர் வந்து மைசூர் மாமன்னன் திப்பு சுல்தான் ஆன போது அவருடைய தலைநகர ஸ்ரீரங்கப்பட்டினம் போரின் போது இறந்தார். எப்போ இறந்தார்னு பார்க்கும்போது மே நாலு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் அவர் இறந்தார். அவரை பார்க்கும்போது அவருடைய சமாதியும் அங்கே அதுக்கு பின்னர் தான் இங்கே வந்து இங்கே வந்து அடக்கம் பண்ணாங்க. எங்கன்னா திரிவேணி சங்கமம் பக்கத்தில் அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு மூன்று நதிகள் கூடும் இடத்துல அந்த கோபுரம் இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பாருங்க இதாக இருக்கும். ஒன்று நம்ம மெக்காவுக்கு அடுத்து ஒரு புனிதமான இடமாக இது வந்து முஸ்லீம்கள் வந்து மதிக்கப்படுற ஒரு இடமாக இடமாக சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்க சொன்னார். முழுக்க முழுக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கார்டன் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான முறையில் ஒரு அமைச்சிருப்பாங்க. இதில் வந்து பார்க்கும்போது அந்த கால கட்டிடக்கலைகளை வந்து பார்க்கும்போது செங்கற்களை சுண்ணாம்புகளும் அவங்க ரொம்ப கூர்மையான முறையில் வந்து அந்த கூரமை எல்லாமே அந்த வளைவுகளை வந்து வடிவமைச்சிருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. முழுக்க முழுக்க எல்லாமே தேக்கால ஆனது தான். அதுவும் இல்லாத அதை வெற்று அதோட உள் வெற்றுக்களை வட்ட வடிவிலெல்லாம் பார்த்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு உச்ச வரம்பு இல்லாத அளவுக்கு அவ்வளோ ஒரு தொழில்நுட்பத்தோட அந்த காலகட்டத்திலேயே இருக்கு. ஒரு பெயர் போன அளவுன்னு தான் ஏற்கனவே பல முறை நான் சொல்லியிருக்கேன். இவருக்கு அதே மாதிரி நிறைய வந்து கோட்டைகளை வந்து கட்டியிருக்கு. அதே கிருஷ்ணகிரியில் ஒரு இரண்டு கோட்டை மூன்று கோட்டைகளை கட்டியிருக்காரு. தட்டக்கல் கோட்டை, ராயக்கோட்டை, கிருஷ்ணகிரி கோட்டை. அதே கேரளாவும் மிக பிரசித்தி பெற்ற பாலக்காட்டில் அமைச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய தகவலை பெறுவதற்கு நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.